பிலிகுண்டுலு அணைக்கு தமிழக காவிரி எல்லையில் இருக்கிற பிலிகுண்டுலு அணைக்கு இன்னைக்கு 45 கனஅடி நீர்லேருந்து 61,000 கனஅடி நீர்வரத்து வந்திருக்கு. இது டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டுக்கான போதுமான நீர்வரத்து கிடைக்குமா நமக்கு?
மொத்தத்திலே இப்போ 60 அடி தான் வந்திருக்கு. அது இன்னும் எவ்வளோ போகிறோம்? ஏன்னா சில நேரங்களில் சரன் பெஞ்சு சரன் நின்று போயிடும். அதனுடைய நிறைவு 2-3 நாள் பொறுத்து தான் சொல்ல முடியாது.
அதே போல் ஆளுநருடைய பதவி காலம் முடியுது.
விளையாட்டுத்துறை அமைச்சர்
அப்படி முடியிற பட்சத்தில் மீண்டும் அவரையே வந்து ஆளுநராக நியமிக்க கோரி பாஜக வலியுறுத்துறதா ஒரு தகவல் பரவிட்டு வருது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க கட்சி அவருங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதை ஒன்றும் செய்யலாம். ஆமாம்,
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதா அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டு அதில் துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா ஒரு
தகவல் வருதுங்க.
அங்கிங்காதபடி எங்கும் ஒலிக்கிறது. முடிவெடுக்க வேண்டியவர் முதல்வர்.
அவர் வந்தார் துணை முதல்வராக வந்தால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார்?
எனக்கு நிலைப்பாடு, நான் முறையாக கட்சியில் வளர்ந்தவன், கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர்.
அதாவது உங்களுக்கு
என்னுடைய தனிப்பட்ட மரியாதைகளை விட கட்சியினுடைய நோக்கு, பலம், சக்தி தான் நான் எதிர்பார்க்கிறவன். காரணம், என்னுடைய வாழ்க்கையில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி வளர்ச்சிக்காகவே அர்ப்பணித்தவன். எனவே என் வளர்ச்சி, என் குடும்ப நிகழ்ச்சிகளை விட கட்சி பெருசாக கருதுகிறவன். மட்டுமா
சார், இப்போ மழைக்காலங்கள் துவங்க போது நீர்நிலைகள் வந்து எந்த அளவுக்கு நம்ம தூர்வாரி இருக்க தண்ணீர்களை சேகரிக்கிறதுக்கு பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது சார்?
அதாவது மான்சூன் எல்லாம் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் அந்த பணிகளை கொடுத்து அதுக்கெல்லாம் நிறைவேற்றிட்டோம். நேற்று கூட எங்கள் செக்ரட்டரி போய் மீட்டிங் போட சொல்லிட்டு வந்தார். ரெண்டு நிறைவேற்றிட்டோம். மபிஷல்ல திருநெல்வேலி மற்ற இடங்கள் தான் ஏற்கனவே இந்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட இடங்களெல்லாம் சீர் செய்யப்பட்டு டெம்பரரி ரிசோர்சேஷன், பர்மனன்ட் ரிசோர்சேஷன் என்ற வகையில் அதாவது தற்காலிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இப்பொழுது முழு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது.
ஓகே, நன்றி சார்.
போதும்.